வணக்கம். இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நெதர்ந நெதர்லாண்டில் வாழ்கிற தமிழர்கள், நீங்கள் நெதர்லாண்டில் வாழ்கிற தமிழர்களாக இருக்கலாம். உங்களுக்கு வந்து நெதர்லாண்டில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் உங்களை மாதிரியே வந்து நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களாக கூட சேர்ந்து ஆரம்பித்து பண்ணணும், பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணணும் அப்படிங்கிற ஆசை விருப்பப்பட்டீங்கன்னா, தனி தனியாக பண்ணுறதுங்கிறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது அதோட ப பலம் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு அப்பேற்பட்ட மைண்ட் செட் இருந்தால் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நாங்கள் ஒரு ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த ஃபேஸ்புக் குரூப்போட பேர் பார்த்தீங்கன்னா நெதர்லாண்டு தமிழர் வணிகக்குழு அப்படிங்கிறது தான். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தயவு செஞ்சு அந்த குரூப்பில் சேர்ந்துக்குங்க. அப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களை மாதிரியே வந்து இருக்கிற மைண்ட் செட் இருக்கக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழர் நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் உங்களை மாதிரியே வந்து நெதர்லா நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய தமிழர்களோடு சேர்ந்து தொழில் ஆரம்பித்து பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கக்கூடியவங்க, பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு சேர்ந்துருப்பாங்க. ஃபர்தராக நீங்களும் வந்து மூவ் பண்ணி அந்த வீடியோ குரூப் மூலமாக நீங்கள் வந்து ஒருங்கிணைந்து நீங்கள் ஒன்றா பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணிக்கலாம். தனியாக பண்ணுறதை விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது அதோட ரீச் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும், எஃபெக்டிவ் அதிகமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் வழியாக நாங்கள் வந்து ரெகுலராக அதிகம் லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களை நாங்கள் ஷேர் பண்ணுவோம். திட்டங்கள் பிஸ்னஸ் டீல் ஷேர் பண்ணுவோம். அதில் உங்களுக்கு எந்த இது பிடிச்சிருக்கோ, நீங்கள் எந்த இது நீங்கள் அதை தொழில் பண்ணணும்னு நினைக்கிற விருப்பப்படுறீங்களோ அந்த வணிக அந்த பிஸ்னஸ் டீல்ஸை நீங்கள் பார்த்துட்டு இந்த குரூப்பில் இருக்கிறவங்க கூடயும் கூட நீங்கள் அதில் உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் அந்த குரூப்பில் இருக்கிறவங்க கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து ஆரம்பிச்சுக்கலாம். தனியாக பண்ணுறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது அதில் ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு எல்லாம் ஈஸியாக. Thank you, நன்றி. இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நலத்திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.